அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து உளவியல் மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு எட்டாவது வினாத்தாள் அமைகின்றன. முழுக்க முழுக்க பார்த்தோமானால் கவனம், அதே சமயம் இந்த வளர்ச்சி, அது அடைவூக்கம் ஆகியவற்றை பற்றிய வினாக்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருவர் தன்னிடம் உள்ள நிறைகளையும் குறைகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் அப்படிப்பட்ட நிலைதான் நிறையாளுமை என்று கூறியவர் எரிக்சன். அடை ஊக்கத்தை ஆராய்ந்தவர்கள் குறிப்பிடப்படுபவர் யார்? அட்கின்சன். கற்றலானது வலுவூட்டம் தூண்டலில் நிகழும் நடத்தை அல்ல என்று கூறியவர் யார்? கோலர். கற்றலில் முன்னறிவுடன் இணைத்தல் என்னும் கருத்தினை வெளியிட்டவர் ஹெர்பர்ட். நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, ஏற்கனவே கற்ற அறிவை புதிய நோட்டு இணைத்தல் அப்படின்னு. அதே மாதிரி பழைய நோற்று புதிய நோற்றையும் இணைத்து புதிய சிந்தனையை உருவாக்குதல் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கல்வி மேலாண்மை கோட்பாடுகள் பற்றி கூறியவர் யார்? லீலாண்ட் கிங். கற்றலில் பழைய ஆக்க நிலையுறுத்தம், அதாவது கிளாசிக்கல் கண்டிஷனிங் என்று கூறியவர் யார்? பாவ்லாவ். மாண்டிசோரி உருவாக்கிய கல்வி கருவியின் பெயர் என்ன? டிடாக்டிக் அப்பாரட்டஸ் அப்படிங்கிறது. இந்த கருவியை அவர் 1907இல் உருவாக்கினார். இந்த கருவியானது எதற்கு பயன்படுகிறது அப்படின்னாக்கோ, குழந்தைகள் சுய இயக்க கற்றலுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம பயிற்சி கொடுக்கலாம், அந்தக்காக இந்த கருவி பயன்படுகின்றது. வளர்ச்சிசார் செயல்பாடுகளை முதன் முதலில் வரையறுத்தவர் ஹாவிகாஸ்ட். நடத்தை உருவாக்கத்தில் தூண்டல் இல்லையேல் துலங்கல் இல்லை என்னும் கருத்தை எதிர்த்தவர் சின்னர், BF சின்னர்னு சொல்லுவாங்க. பொருள் இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் முர்ரே. பசுமை இல்ல விளைவிற்கு காரணமாக அமையும் வாயு எது? Carbon dioxide, green house effect. சரிங்களா? அறிவுப்புல வரைபடம் என்னும் கருத்தினை வழங்கியவர் டோல்மேன். கவனவீச்சை கண்டறியும் கருவியை கண்டறிந்தவர் கேட்டல். அதாவது ஒருவருடைய கவனமானது இத்தனை நொடிகளுக்குள்ள எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி அறிகின்ற அந்த கருவிதான் கவனவீச்சை அறியும் கருவி.
வாட்சன் நடத்திய சோதனையில் ஒரு குழந்தையிடம் கொடுக்கப்பட்ட விலங்கு எது? வெள்ளை எலி. பார்த்தீங்கன்னாக்கா 1920 இந்த சோதனையை நடத்தினார். லிட்டில் ஆல்பர்ட் சோதனைன்னு சொல்லுவாங்க. ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா? 11 மாத குழந்தை ஒன்று, அதன் பெயர் ஆல்பர்ட். அதனால அந்த குழந்தை வந்து லிட்டில் ஆல்பர்ட். அந்த குழந்தையை வைத்து நடத்தப்பட்ட சோதனை அப்படிங்கிறதுனால லிட்டில் ஆல்பர்ட் சோதனை. அவர் என்ன செய்தார் அப்படின்னாக்கா, ஒரு வெள்ளை எலியை கொடுத்து அந்த குழந்தையோட விளையாட செய்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தத்தை கொடுத்தல். அப்போ அந்த குழந்தை என்ன செய்தது? பயந்துடு. திரும்ப திரும்ப அதே மாதிரி அவர் செய்தார். அப்போ அந்த குழந்தையானது, அதாவது அந்த லிட்டில் ஆல்பர்ட் என்னும் குழந்தையானது வெள்ளை எலியை பார்த்தாலே பயப்பட ஆரம்பித்தது. ஆக பயம் என்பதற்கான நடத்தப்பட்ட சோதனை அது. சரிங்களா? அடுத்து புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் பிரான்சிஸ் காட்டன். உள எழுச்சியினை உயர்வான பண்புகள் என்று கூறியவர் யார்? ஜேம்ஸ். ரூசோ எந்த தத்துவ கோட்பாட்டை வலியுறுத்தினார்? இயற்கை கோட்பாட்டை வலியுறுத்தினார். நல்லா இதை பார்த்துக்கோங்க பார். ரூசோ, அரிஸ்டாட்டில், ரவீந்திரநாத் தாகூர், காந்தியடிகள், இப்படி ஒவ்வொருவருக்குமான ஒரு தத்துவ கோட்பாடு இருக்கின்றன. அதையெல்லாம் அப்படியே நல்லா வரிசையாக நினைவு நிறுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு இருக்கின்றது நினைக்கிறேன்ப்பா. அடுத்ததாக மகிழ்ச்சியுடன் கற்றலில் அமைந்திருக்கும் இரு கோட்பாடுகள் யாவை? செயல் வழி கற்றல் மற்றும் குழந்தை மைய கற்றல். மனோபாவமானது எந்த உணர்வை தூண்டி உணர்வு புலனை நிலையாக நிறுத்தும் அமைப்பை கொண்டது? கவனம். அப்போ ஒரு கவனம் ஒன்று இருந்தால் போதும். அப்போ அந்த பாடப்பொருள் மீது குழந்தையானது, அதாவது கற்றலில் அது நிலையாக நிறுத்தும் தன்னுடைய உணர்வு புலன். உணர்வு புலன் என்ன அர்த்தம்? ஐம்புலன்களுக்குள்ளே அவற்றையெல்லாம் அடக்கி அந்த பாடப்பொருளின் மீது கவனத்தை செலுத்துதல். சரிங்களா? சிக்கலுக்கு தீர்வு காணும் உத்திகள் பற்றி கூறியவர்கள் யார்? கிராஃபோர்டு. பார்வை குறைபாடு உடையோருக்கான தேசிய நிறுவனம் இந்தியாவில் அமைந்திருக்கின்ற இடம் எது? டேராடூன். கல்வியில் ஆணும் பெண்ணும் சமம் என்னும் கோட்பாட்டை மிகவும் வலியுறுத்தியவர் யார்? ரூசோ. கல்வியானது வாழ்க்கையோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்திய கல்வி சிந்தனையாளர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். குழந்தைகளின் வளர்ச்சி மேம்பாட்டை தீர்மானிக்கும் இரண்டு காரணிகள் என்னென்ன? மரபு மற்றும் சூழ்நிலை. மனிதனின் தேவைகள் குறித்து ஆய்ந்த மாஸ்லோ அவர்கள் அடுக்கு தேவைகள் எத்தனை என்று குறிப்பிட்டார்? 5 என்று குறிப்பிட்டார். கடைசி அமைவது நிறைவு தேவை, முதலாவதாக அமைவது அடிப்படை தேவை. அப்படியாக அவர் 5 தேவைகளை அவர் வலியுறுத்துகின்றார். சரிங்களா? அப்போ இந்த பதிவில் பார்த்தோம்னா உளவியலாளர்களுடைய சோதனைகள், அவர்கள் கூறிய அந்த திட்டங்கள், எண்ணங்கள், கருத்துகள், அதே சமயம் அவருடைய சோதனையுடைய முயற்சியின் விளைவுகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம் மாதிரி வினாத்தாளாக பார்த்தோம்ப்பா. இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.